உடல் எடை அதிகமா இருக்கா? குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்றது? நம்ம டாக்டர் கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்றது எப்படிங்க டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. பசியை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, நார்மலாக வந்து 5 to 6 hours வரைக்கும் ஒர்க் பண்றது. ஸோ ஒரு 5 to 6 hours, ஒரு 10 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நார்மலாகவே நமக்கு ஒரு பசி ஏற்படும் பார்த்தீங்களா, அது வந்து நார்மலான விஷயம். ஒரு சிலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீமையோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டஸோ பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், ஃபுட் அப்படி பார்த்த உடனே ஒரு டெம்டிங் ஆகி அதை சாப்பிடணும் தோணும். சாப்பிட்டா வாந்தி எடுக்கிற அளவுக்கு கூட ஃபீலிங் வரும். அப்படி வந்தாலும் கூட அவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ராவா எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பசி வந்து நார்மலா பசியதோடு சேர்ந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபுட்டை பார்த்துன்னு ஒரு டெம்டிங் ஏற்படுது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து ஒரு முக்கியமான ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கிர்லின் என்ற ஹார்மோன்ஸ், லெப்டின் என்ற ஹார்மோன்ஸ். இது ரெண்டும் வந்து பேலன்சிங்காக இருந்தால் மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசி கரெக்டாகவும் எடுக்கும், அதே சமயம் நமக்கு அந்த செட்டிட்டி ஃபீலிங்கும் கரெக்டாக வரும். ஸோ இதுல வந்து இம்பேலன்ஸ் ஆகும்போது மட்டும் நமக்கு வந்து என்ன ஆகுது என்னன்னா, எவ்வளோ சாப்பிட்டாலும் திரும்ப திருப்தி அடையாம திரும்ப திரும்ப சாப்பிட்றதோ இல்லை ஒரு ஃபுட்டை பார்த்தோன்னு ஒரு டெம்டிங் ஏற்பட்டு சாப்பிட்றது, அந்த மாதிரி வந்து ஃபீலிங் உருவாகுது. ஸோ இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றதுக்கு, ஒரு பசியை கட்டுப்படுத்தி கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம உடல்ல வந்து என்ன விஷயங்கள்ல வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தூக்கம். தூக்கத்தை நீங்க சரியா வந்து 5 to 6 hours வரைக்கும் ஒரு நாளைக்கு தூங்கணும். ஸோ அந்த மாதிரி 6 to 7 hours தூங்குற மாதிரி நீங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கனாலே இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராது. அப்போ வந்து பசியை கட்டுப்படுத்த முடியும். அடுத்து வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பசியை கட்டுப்படுத்த முடியும். அதே எப்படி எக்ஸசைஸ் பண்ண அதிகமாக பசியை தானே செய்யுது டாக்டர் அப்படிங்கிறீங்களா? ஆமா, எக்ஸசைஸ் வந்து கண்டினியூஸா 1 hour அல்ல 2 hours கண்டினியூஸா பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து பசி இருக்க தான் செய்யும். அப்படி எக்ஸசைஸ் பண்ணாம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இன்டர்மிட்டன்ட் எக்ஸசைஸா பண்ணணும். அதாவது என்னன்னா, ஒரு 1 hour exercise பண்றீங்களா, அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 50 மினிட்ஸ் வந்து கேப் விட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களா, அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி விட்டு விட்டு நீங்க எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ண முடியும், பசியை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது. அதாவது என்னன்னா, உங்களுக்கு உங்க மனநிலைகளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் அதை அவாய்ட் பண்றதுக்கான பாருங்க. கண்டிப்பா வந்து ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அதிகமா பசி எடுக்கும், நிறைய சாப்பிடணும்னு தோணும். ஸோ அதனால என்ன பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஆகாம பாத்துக்கிட்டீங்கனாலே பசியை கட்டுப்படுத்த முடியும். அடுத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது புரோட்டீன் டயட், அதை பேலன்ஸ்டு புரோட்டீன் டயட்டா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபுல் புரோட்டீன் டயட்டா எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பசியை கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது வந்து ஹெல்த்தி ஃபேட்டா எடுத்துக்கணும். சாதாரண ஹெல்த்தி ஃபேட் அப்படிங்கிறது முட்டை எடுத்துக்கிறது, பன்னீர் எடுத்துக்கிறது, தேங்காய், அப்புறம் நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, பாதாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பசியை கட்டுப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல bulky fibres and less processed food அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன லெஸ் ப்ராசஸ் ஃபுட் அப்படின்னா, நார்மலா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு காய்கறியோ பழங்களோ ஜூஸா போட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு வேணா குடிப்பீங்க.
அதாவது என்னென்னா, இப்போ காய்கறிகளோ இல்லை பழங்களோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் அந்த மாதிரி ப்ராசஸிங் எதுவும் பண்ணாமல் ராவாகவே ஒரு சேலட்டாவோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீக்கிரம் வந்து பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதே மாதிரி வயிறு சீக்கிரமாகவும் நிறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர், அதாவது தண்ணி டெய்லி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 3 to 4 litres உங்கள் உடலுக்கு தேவைப்படுது அப்படின்னா தேவையான அளவுக்கு நீர் வந்து கண்டிப்பாக குடிங்க. அடுத்தது வந்து சால்ட் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சால்ட் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நேரம் வந்து இதை நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய ஒர்க் அது இதுன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கரமாக பசி எடுக்கும். ஆனால் பசி எடுக்கும்னா எப்படி பசி எடுக்கும்னா தாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா தண்ணி மட்டும் தான் குடிக்கணும்னு ஒரு ஃபீலிங் வரும். அப்போ ஒரு சூப்போ ஒரு ஜூஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சூப்பு ஒரு ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து பசியை கட்டுப்படுத்தும். அதை விட்டுட்டு அந்த நேரத்தில் போய் பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த தாகம் அடங்காதனால பசியும் வந்து கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. திரும்ப திரும்ப நிறைய அது இதுன்னு எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு தாகம் எடுக்குதுன்னா அந்த நேரத்தில் ஜூஸோ இல்லை ஒரு சூப் ஐட்டங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. அதாவது என்னன்னா ஃபாஸ்ட் ஈட்டிங்கை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதான். சாப்பிட்ற உணவு வந்து மெதுவாக நல்லா மென்று சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்கள் பசியை கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன ஒரு 10 விஷயங்கள் இருக்கும். இந்த 10 விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களை பசியை கண்ட்ரோல் பண்ணி அதே ஆப்ஷனுக்கு உங்களுக்கு தேவையான உணவுகளும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி நலமுடன் வாழுங்க. நன்றி, வணக்கம்.
ஃபாலோ பண்ணணும்னு சூப்பராகவே டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணணுமா? எங்க அம்மா எங்க டாக்டர் அம்மாட்ட கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. எங்க இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.